ஹே ஃப்ரெண்ட்ஸ் வாழ்க்கையில் கடந்து வந்த ஒவ்வொரு வெற்றி மனிதர்களையும் பார்த்து நம்ம வேண்டியிருக்கும் இவங்க எப்படி இப்படி சம்பாதிக்கிறாங்க இந்த மனிதர் எப்படி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க இந்த பையன் எப்படி இவ்வளோ படித்து இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான் இவங்க எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக லைஃப் லீட் பண்ணுறாங்க இவங்க எப்படி இவ்வளோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய டவுட் இருக்கும் அதனுடைய சீக்கிரெட் என்னென்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம் ஆமாங்க அதுதான் சைலன்ஸ் சைலன்ஸுங்கிற ஒரே ஒரு விஷயத்தை வச்சு எப்படி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான அஞ்சு திறமைகளை வளர்த்தலாம் பற்றி பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் லிசனிங் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்கில் பொதுவாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறப்போ ரிலேட்டிவ்ஸ் கிட்ட பேசுறப்போ இல்லை மெட்ஸ் கிட்ட பேசுகிறப்போ அவங்க சொல்கிற பாயிண்ட்டுக்கு நம்ம எப்படி ரிப்ளை பண்ணலான்றத பற்றி நம்ம மைண்டில் யோசிச்சுட்டே இருப்போம் அவங்க பேசுகிறப்போ நம்ம திங்க் பண்ணுறது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு லிசன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம் லெசன் பண்ணி முடிச்சுட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அவங்க எந்த மாதிரி விஷயத்த நம்ம கிட்ட சொல்ல வராங்க நல்லது சொல்ல வராங்களா கெட்டது சொல்ல வராங்களா கரெக்டாக சொல்கிறாங்களா தப்பாக சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே உங்கள் எதிரில் இருக்கிறவர் எப்பேற்பட்ட நபர்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அதுக்கப்புறம் அந்த நபர் உங்களுக்கு தேவையான விஷயங்களாக உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்ற தரம் விஷயங்களாக பேசுகிற மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டறியப்படலாம் இல்லை நெகட்டிவ் தாட்ஸ் நெகட்டிவாகவே இது சரியில்லை அது சரியில்லை அது வராது இது வராதுன்னு பேசுகிற வரந்தால் நீங்கள் முடிஞ்சளவுக்கு சீக்கிரமாக அவங்கள அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது இதற்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் என்னென்னா நீங்கள் இப்போ யூடியூப்பில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்திருப்பீங்க நீங்க சில வீடியோஸ் பார்த்துட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அது சரியில்லை நீங்க வந்தது வேற விஷயம் அங்கே இருக்கிறது வேற விஷயமா இருந்தால் சீக்கிரமாக வேற வீடியோ மாறிடுவாங்க அதே போலதான் நம்ம வாழ்க்கையில ஒரு தனி நபர்கிட்ட இருந்தோம் சினிமா வீடியோ புக்ஸ் இதில் எதுவாக இருந்தாலும் சைலண்டாக என்ன சொல்ல வராங்கிறத ஃபஸ்ட்டு லெசன் லிசன் பண்ணி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிட்டு நம்ம முன்னேறி போய்கிட்டே இருக்கணும் செகண்ட் பாயிண்ட் ப்ராப்ளம் சால்விங் ப்ராப்ளம் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம எக்ஸாம் ஹால் தான் ஒரு குறிப்பிட்ட ஆன்சருக்கு வெவ்வேறு விதமாக கொஷின்ஸ் கேட்டு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க பொறுமை இல்லாதவங்க மொதல் ரெண்டு வார்த்தை மட்டும் படிச்சுட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் எழுத ஆரம்பிச்சிருவாங்க பட் சைலண்டா இருக்கிறவங்க அது என்னன்னு பொறுமையா படித்து பார்த்து அதுக்கான ஆன்சர் நம்ம தானா இதுக்கான ஆன்சர் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எழுத ஆரம்பிப்பாங்க இதே போதுங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம பொறுமையா சைலண்டா அது என்னன்னு தெரிஞ்சிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும் மூணாவது பாயிண்ட் டிசிஷன் மேக்கிங் ஸ்கூல் மாதிரி மாதிரி காலேஜ் கோர்ஸ் படிக்கலாம்னு இருக்கவங்க இருப்பாங்க படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகிறப்போ எந்த மாதிரி கம்பெனி போகணும் பண்ணணும் எந்த மாதிரி துறை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க வீட்டில் ஏதோ ஒரு சில டைம் முக்கியமான டிசிஷன் எடுக்க வேண்டியது இருக்கும் அதுக்கு என்ன மாதிரி டிசிஷன் எடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க இவங்க இருக்கிற எல்லா கேட்டகரிலையுமே யாராச்சும் தெரிஞ்சவங்களோ இல்லை அவங்களுக்கு நம்பிக்கையானவங்களோ ஏதோ சஜஷன் சொன்னாங்கன்னா அதை அப்படியே பிளைண்டை ஃபாலோ பண்ணுவாங்க அந்த மாதிரி இருக்கக்கூடாது இதற்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபோன் பர்ச்சேஸ் தான் இப்போ நம்ம ஒரு ஃபோன் வாங்குற இருந்தால் அதில் என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது என்னென்ன மைனஸ் பாயிண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து ப்ளஸ் பாயிண்ட் ஒரு பத்து மைனஸ் பாயிண்ட் நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணி இதில் எது பெஸ்ட்டோ அதை நம்ம வாங்குவோம் அதே போல் தான் நம்ம மார்க் அடிப்படையில் ஒரு பத்து காலேஜ் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மூணு கோர்ஸ் வச்சு நம்ம கம்பேர் பண்ணி அதுக்கப்புறம் டிசிஷன் எடுக்கணும் எந்த வேலைக்கு போகலான்ற துறையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அதே போல தான் நம்ம சைலண்டாக இருந்து எந்தெந்த துறையெல்லாம் எவ்வளோ இருக்குது அதில் நமக்கு எது செட் ஆகுன்றது ஃபுல்லாக ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிசிஷன் எடுக்கணும் அதே தான் நம்ம குடும்பத்திலையும் நம்ம ஏதோ ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தால் யாருமே பாதிப்பும் அடையக்கூடாது அதனால நாளைக்கு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படி வந்தாலும் நம்ம அதை சுலபமாக தீர்க்கிற மாதிரி முடிவு எடுக்கணும் இந்த டிசிஷன் மேக்கிங் ஸ்கில் மட்டும் நம்ம எந்த அளவுக்கு சைலண்டாக இருந்து யோசிச்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பக்க விளைவு எதுவுமே இல்லாமல் நமக்கு நல்லது நடக்க உதவும் ஃபோர்த் பாயிண்ட் லேர்ன் அண்ட் ஆக்ஷன் இந்த லேர்னிங் மட்டும் நம்ம எந்த அளவுக்கு தனிமையில் சத்தமே இல்லாமல் டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் நம்ம பண்ணுறோமோ அது நம்மளுக்கு ரொம்ப பல மடங்கு பலன் தரும் அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப்பில் இதை நம்ம கேட்டிருப்போம் நம்ம மார்னிங் டைமில் சீக்கிரமாக எழுந்து தனி ரூமில் படித்தோம்னா தான் நமக்கு ஈஸியாக எல்லாமே புரிஞ்சு எல்லாமே சீக்கிரம் படிக்க முடியும்னு சொல்லி இந்த ஒரு விஷயம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லைங்க இந்த உலகத்தில் இருக்க எல்லா பெரிய பெரிய தலைவர்களும் இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க மார்னிங் டைமில் நம்மளும் சைலண்டாக இருந்து நம்ம சரௌண்டிங்ஸும் சைலண்டாக இருந்து நமக்கு வேணுங்கிறது நினச்சி படித்தோம்னாலும் பார்த்தோம்னாலும் செஞ்சோம்னாலும் ஆட்டோமேட்டிக்காக ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் ஆகும் ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் ஆனால் லேர்னிங்ஸ் அதிகமாகும் ஸோ அதை நம்ம லேர்ன் பண்ண லேர்ன் பண்ண ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதை ஆக்ஷனில் கொண்டு போய் முடிப்போம் அந்த ஆக்ஷன் இத்தனை நாளும் நம்ம படிச்சு லேர்னிங்ஸ் வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணி முடிப்போம் கடைசி அஞ்சாவது பாயிண்ட் சைலண்ட் ரெடியூஸ் ஸ்ட்ரெஸ் இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு சில வகையில் ஸ்ட்ரெஸ் ஃபீல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டோம் ஸ்டூடண்ட்ஸ்க்கு எக்ஸாம் டைம்லேயும் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ப்ராஜெக்ட் டெலிவரி டைம்லையும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு க்ளைண்ட்டு ஃபேஸ் பண்ணுற டைம்லையும் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ரொம்பவே சேலஞ்சிங்காக இருக்கு இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் சைலன்ஸ் ஆமாங்க நமக்கு நல்லாவே தெரியும் நம்ம இப்படியும் எக்ஸாமை கிளியர் பண்ண போகிறோம் ப்ராஜெக்ட்டு எப்படி டெலிவரி பண்ண போகிறோம் பிஸ்னஸில் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வரோம் நமக்கே தெரியும் ஆனால் நம்ம லாஸ்ட் மினிட்ல நம்மளே நம்ம தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறோம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் பிரேக் எடுத்து சிலலண்டாக இருந்தாலே ஆட்டோமெட்டிக்காக அதிலிருந்து நம்ம ரிலீஃப் ஆகிடும் ரிலீஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம பீஸ்ஃபுல்லாக அதை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ ஸ்மூத்தாக ரெகுலராக ஹேண்டில் பண்ணுற மாதிரி பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சக்ஸஸ் ஈஸியாக கிடச்சிரும் ஒன்ஸ் நீங்கள் இந்த சைலன்ஸோட பவரை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த உலகத்தில் இருக்க எல்லா வல்லுநர்களும் எல்லா பெரிய மனிதர்களும் எல்லா தலைவர்களும் எப்படி இவ்வளோ காமாக சைலண்டாக எல்லாமே ஃபேஸ் பண்ணி வந்தாங்கன்றது உங்களுக்கு புரியும் இந்த வீடியோல வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும் நம்புறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க ஏதோ ஒரு வரியில கமெண்ட் பண்ணுங்க அது எங்களுக்கு ரொம்ப ஊக்கமா இருக்கும் விடாமுயற்சினா நல்லதே எண்ணுங்கள் நல்லதே செய்யுங்கள் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்